இதுவரை காலமும் எமது நிலையத்தின் இந்த நிகழ்வு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளிலேயே நடைபெற்று வருவது வழமை. எனினும் இந்த முறை இந்த விழாவானது மிகவும் குறுகிய கால இடைவெளியில் பல்வேறு விடயங்கள், அதாவது எமது ஆலய திருவிழா 24ஆம் தேதி அம்மன் கோயில் திருவிழா ஆரம்பிக்கப்படுவது மற்றும் பிள்ளையார் திருவிழா 8ஆம் தேதி தொடங்குவது, இதன் காரணமாக பவள விழா, அதாவது சனசமூக நிலையத்தின் பவள விழா கொண்டாட்ட நிகழ்வுகள் 21, 22 இருப்பதனாலும் எம்மால் பிற்று போடக்கூடிய நிலைமை காணப்படவில்லை. இதனால் இந்த ஆடிப்பிறப்பு தினத்திலேயே இந்த விழாவை நடாத்தி முடிக்க வேண்டும் என்ற திட சங்கல்பத்தோடு எமது நிர்வாக உறுப்பினர்களும் எமது அங்கத்தவர்களும் நலம் விரும்பிகளும் பெரிதும் பாடுபட்டிருந்தனர். அந்த வகையில் அவர்களுக்கு நான் நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இந்த நிகழ்வானது சிறப்புற அமைவதற்கு பல்வேறு வகையிலும் நிதி உதவி தேவை. அந்த வகையில் அனுசரணையாளர்கள் மற்றும் உள்ளூர் அனுசரணையாளர்கள் என்போரிடம் நிதி திரட்டப்பட்டு இவ்விழா முதலாவது பகுதி இன்று நடைபெறுகின்றது. இரண்டாவது பகுதி எமது பிள்ளையார் கோயில் திருவிழா முடிவடைந்த பின்னர் அதன் பின்வரும் சனி ஞாயிறு தினங்களில் நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்று எமது நிகழ்வானது சிறப்புற அமைவதற்கு எல்லா வழிகளிலும் அனைவருக்கும் நன்றிகளை கூறி எனது தலைமை உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தலைமை உரையை மிகவும் அழகாகவும் ரத்தின சுருக்கமாகவும் தெளிவாகவும் கூறி சென்ற தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இன்று பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது விசுவாசியும் பிரபல